சசிகலாவின் ஆதரவாளரான சி ஆர் சரஸ்வதியின் நெருங்கிய தோழி நடிகை fathima babu. இவர் ஜெயா டிவியின் முன்னணி செய்தி வாசிப்பாளராக பணிபுரிந்து வந்தார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் தீவிர விசுவாசியான fathima babu அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளராகவும் விளங்கினார். இந்நிலையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இறந்ததை அடுத்து அதிமுக ஓபிஎஸ் அணி, சசிகலா அணி என்று இரண்டாக பிரிந்து செயல்பட ஆரம்பித்தது. அதிமுகவின் முன்னணி நிர்வாகிகள் பலரும் ஓபிஎஸ் அணிக்கு மாறி வருகின்றனர். அந்த வகையில் fathima babuவும் ஓபிஎஸ்ஐ சந்தித்து அவரது அணிக்கு தனது ஆதரவை வழங்கியுள்ளார். இதுபற்றி fathima babu செய்தியாளர்களிடம் கூறுகையில், பல ஆண்டுகளாக ஜெயா டிவியில் செய்தி வாசிப்பாளராக பணிபுரிந்து வந்த எனக்கு சமீப காலமாக ஜெயா டிவியில் சசிகலா குடும்பத்தினர் ஆதிக்கம் செலுத்துவதை ஜீரணித்து கொள்ள முடியவில்லை. சசிகலா பற்றிய செய்திகளை வாசிக்கும் போது அவரை chinnamma என்று அழைக்கும்படி என்னை வலியுறுத்தினர். இதனை ஏற்க எனக்கு மனம் வரவில்லை. ஜெயலலிதாவையே நான் பெயர் சொல்லிதான் செய்தியில் வாசிப்பேன். அப்படி இருக்கும்போது எனது வாயால் சசிகலாவை chinnamma என்று நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். ஆகவே ஜெயா டிவியில் எனது வேலையை ராஜினாமா செய்துவிட்டேன். மேலும் ஜெயலலிதாவால் துரத்தப்பட்டவர்கள் பலருக்கும் தற்போது சசிகலா பதவிகள் கொடுத்து வருவதும் எனக்கு பிடிக்கவில்லை. எனவே முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்தை ஆதரிப்பது என்கிற முடிவிற்கு வந்தேன் என்றும் கூறினார்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.